அனைவருக்கும் Aram Veera சேனலின் அன்பு வணக்கம். மகிழ்ச்சி என்பது வாழ்வில் அல்ல, ஆனால் எப்படி வாழ வேண்டும் என்பதை அறிவதில் உள்ளது. இந்த வாக்கியத்துக்கு பொருத்தமான ஒரு நபரை நான் சந்தித்தேன். அவரை பற்றிய வீடியோ பதிவு தான் இது. வாங்க வீடியோவுக்கு போவோம். வயதான பெரியவர், சுருக்கம் விழுந்த முகம், பழைய சைக்கிள், இந்த ஒரு இதோட அவர் பார்த்த ஒரு பிளாஸ்டிக் குடங்கள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு சிறு வியாபாரி. அவர்கிட்ட நான் 2 குடம் வாங்கினேன். அந்த குடத்தை வாங்கிட்டு அவர்கிட்ட பேச்சு கொடுக்கும்போது நான் கேட்டேன், இந்த வயோதிக காலத்தில் நீங்கள் எதுக்கு இந்த வியாபாரத்துக்கு வர்றீங்க, வீட்டில் ஓய்வு எடுக்கலாம் இல்லைங்களா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் ஆச்சரியப்படத்தக்க ஒரு பதிலாக இருந்தது. அவர் சொன்ன வார்த்தைகள் நேர்மறை வார்த்தைகள். நான் இந்த வயசில் சைக்கிள் ஓட்டிகிட்டு வரேன்னா அது எனக்கு உடற்பயிற்சி, மேலும் 4 ஜனங்களை பார்க்குறேன், அவங்கள்ட்ட பேசுகிறேன், எனக்கும் 4 காசு சேருதில்ல, நான் பொருளை கொடுத்து பணம் வாங்கும்போது அது எனக்கு ஒரு சந்தோஷம். தனி ஒருத்தருக்கு செலவுக்கு வேணும்ல, அதுக்காக தான் நான் வியாபாரத்துக்கு வரேன், இது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் தான் அப்படின்னாரு. படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல என்று இளைஞர்கள், படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய இளைஞர்களுக்கு இவரோட வார்த்தைகள் ஒரு பாடம். உழைப்பே மகிழ்ச்சி என்பதை செயலில் காட்டிய இந்த பெரியவரை வாழ்க்கையில் நாம் மறக்க முடியாது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா Aram Veera சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.